ஆளுமை அளவீட்டு முறைகளில் புறத்தேற்று நுண்முறை. இந்த புறத்தேற்று நுண்முறையின் கீழ் TAT test, TAT நம்ம டெட் எக்ஸாமு பிஜிடிஆர்பியில் பெரும்பாலும் டிஏடியினுடைய விரிவாக்கம் கேட்டிருக்காங்க. டிஏடியினுடைய விரிவாக்கம் என்ன சார்னா தீமாட்டிக் அப்பர்செப்ஷன் டெஸ்ட்டு. நம்ம இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள், தீமேட்டிக் அப்பர்செப்ஷன் டெஸ்ட்டு. தமிழ் படுத்தோம்னா பொருளறிவோடு இணைந்தறி சோதனை. முதன் முதல்ல இந்த TAT test எதுக்கு சார் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, மாணவர்களுடைய அடைவு திறனை கண்டுபிடிக்கிறதுக்காக TAT test use பண்ணாங்க, அச்சீவ்மெண்ட்டு. அதுக்கடுத்து பின்னால் தான் என்ன பண்ணாங்கன்னா ஆளுமையை கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்டது. இதனுடைய வேறு பெயர் என்னென்னா கருத்து தெரிநிலை சோதனை, கருத்து தெரிநிலை சோதனை என்றும் அழைக்கப்படுது. இச்சோதனையை உருவாக்கியது யார் அப்படின்னா முர்ரே அண்டு மார்கன். இங்கே மர்ரேன்னு இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மா என்றதை மூணு மாற்றுங்க, Murray. Murray, Henry Murray 1943, CD Morgan, இவர் இருவரும் இணைந்து தான் இதை உருவாக்குனாங்க. ஆனால் முதன் முதல்ல முர்ரே என்றவர் தான் டிஏடிஏ அச்சீவ்மெண்ட் மோட்டிவேஷன், அடைவு ஊக்கத்தில் பயன்படுத்தினார். அப்போ அடைவு ஊக்கத்தை கண்டுபிடிப்பதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய சோதனை அப்படின்னு கேட்டாங்கன்னா TAT தான். அதேமாதிரி ஆளுமையை கண்டுபிடிக்க பயன்படுத்தக்கூடிய சோதனை அப்படின்னு கேட்டாலும் TAT. அப்போ டிஏடியை பொறுத்தளவு ஆளுமை அளவீட்டு முறையை கண்டுபிடிக்கிறதுக்கும் பயன்படுத்தப்பட்டது. அதுக்கடுத்ததாக அடைவு ஊக்கம், இங்கிலீஷில் அச்சீவ்மெண்ட் மோட்டிவேஷன் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. முதன் முதல்ல அச்சீவ்மெண்ட் மோட்டிவேஷன், அடை ஊக்கத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் முர்ரேயை வந்து பயன்படுத்தினார். பின்னாளில் தான் மார்கன் வந்து முர்ரேவோடு இணைந்து ஆளுமையை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த டிஏடியை பயன்படுத்தினாங்க. அதற்கு அடுத்ததாக ஆசிரியர்களே, இச்சோதனையில் உள்ள படங்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டாங்கன்னா 30. இது ஏற்கனவே கேட்கப்பட்ட வினா சார். மொத்தம் எத்தனை படங்கள் வந்து உருவாக்கப்பட்டது? பெரும்பாலும் இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, மனிதர்களினுடைய பல்வேறு விதமான நேர்மறை மற்றும் எதிர்மறையான சம்பவங்கள் நிறைந்த படமாக இருக்கும். எடுத்துக்காட்டாக ஒரு பெண் அலங்கோலமாக தலை விரித்து துணி கிழிந்து கதவின் மீது கை வைத்து வெளியில் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி, பாதி கதவை திறந்து பாதி மூடிய மாதிரி வெளியே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி சித்தரிக்கப்பட்ட படம் இருக்கும். இந்த படத்தை காண்பித்த பிறகு இந்த படத்தை வைத்து கதை கூறுதல், இந்த படத்திற்கான கதைக்கு தலைப்பை வழங்குதல், இந்த படத்தை பயன்படுத்தி நீண்ட நெடுக்கதையை வந்து உருவாக்குறது, இது பெரும்பாலும் ஒருவருடைய ஆளுமையை பிரதிபலிக்கக்கூடியதாக அமைஞ்சது இல்லை. அதனால் ஆசிரியர்களே, மொத்தம் எத்தனை அட்டைகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா 30. அதுக்கு அடுத்து பாருங்களேன், இன்னும் அந்த 30 அட்டையில் ஏற்கனவே நம்ம 10 அட்டைன்னு பார்த்தோம் பார்த்தீங்களா? 10 அட்டைனா யாருது? ரோஷாக்கு. 30 அட்டைனா யார்? முர்ரே மற்றும் மார்கன். இந்த 30 அட்டையில் ஆண்களுக்கும் பெண்களுக்குன்னு பிரத்யோகமாக பெண்களுக்கு மட்டும் 10 அட்டையும், ஆண்களுக்கு 10 அட்டையும், ஆண் பெண் இருவருக்கும் சேர்த்து 10 அட்டையும் பின்பற்றப்பட்டது. ஒரு டைம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, டெட் எக்ஸாமில் தான் கேட்டிருந்தாங்க. பொதுவாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதிகபட்சமாக எத்தனை அட்டைகள் பின்பற்றப்பட்டது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆப்ஷன் ஏவில் 30, ஆப்ஷன் பியில் 10, ஆப்ஷன் சியில் 20, ஆப்ஷன் டியில் இவை அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. சில பேர்லாம் இவை அனைத்தும் கொடுத்தாங்க அவங்களுடைய புரிதலின் அடிப்படையில். சில பேர் 30ன்னு கொடுத்தாங்க, சில பேர் 20ன்னு கொடுத்தாங்க. 20ன்னு சொன்னவங்களுக்கு ஆன்சர் சரி. ஏன்னா ஆணுக்கு மட்டும் 10 அட்டைகள் பயன்படுத்தப்படுது, அதேமாதிரி பெண்ணுக்கு மட்டும் 10 அட்டை பயன்படுத்தப்படுது. இன்னொரு 10 அட்டை என்ன அப்படின்னாக்கா பொதுவானது, ஆணுக்கும் கொடுக்கலாம் பெண்ணுக்கும் கொடுக்கலாம். அப்போ அதன் அடிப்படையில் 20 அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சில சமயங்களில் கொடுக்கப்படும் போது 19 அட்டைகளில் படத்தோடமும் ஒரு அட்டை வந்து வெற்று அட்டையாகவும் கொடுக்கப்பட்டது அப்படின்னும் ஆய்வு குறிப்பிடப்படுகிறது. முர்ரே அண்டு மார்கன், முர்ரே மற்றும் மார்கனுடைய ஆய்வில். அதற்கு அடுத்ததாக 10 படங்கள் முதல் கட்டத்திலும் 10 படங்கள் இரண்டாவது கட்டத்திலும் தரப்படுகிறது. TAT போன்று குழந்தைகளுக்கு தனியாக பயன்படுத்தப்படக்கூடிய சோதனையும் இருக்குது. அப்போது இந்த TAT சோதனை யாருக்கு பயன்படுத்தப்படுது அப்படின்னா முதியோர்களுக்காக பயன்படுத்தப்படக்கூடிய சோதனை. இப்போ நம்ம இதை அப்ளைடில் கேட்கலாம். ஏன்னா குழந்தைகளுக்குன்னு எப்படி இருக்குது, CAT இருக்குது. CAT, children apperception test or child apperception test. இங்கே இருக்கு பாருங்கள், சைல்டு அப்பர்செப்ஷன் டெஸ்ட் தோற்றுவிக்கப்பட்டது. புறத்தேற்று நுண்முறைகளில் முக்கியமானதாக மைத்தடச் சோதனையும் பொருளறிவோடு இணைந்தறி சோதனையும் பார்க்கப்படுகிறது. நம்ம PGTRB TET எக்ஸாமில் குழந்தைகளுக்குன்னு பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஆளுமை சோதனை இருக்குது பார்த்தீங்களா, CAT. இந்த CATயை யார் உருவாக்குன்னா லியோபோல்டு பெல்லாக். யாரால் வடிவமைக்கப்பட்டது அல்லது யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா லியோபோல்டு பெல்லாக். இங்கே இங்கிலீஷில் இருக்குது, நீங்கள் மெட்டீரியலில் தமிழில் எழுதிக்கணுன்னாலும் எழுதிக்கிங்க. சில சமயங்களில் CATயினுடைய விரிவாக்கம் சில்ட்ரன் அப்பர்செப்ஷன் டெஸ்ட். TAT என்பது குழந்தைகளுக்கு பயன்படுத்தலை, அதனால தான் நம்ம நோட்ஸ் எப்படி இருக்கும் பாருங்க. Thematic apperception test is not suitable for children. Next, Leopold Bellak developed this test for children between 3 to 10 years old. அப்போ 3லிருந்து 10 வயது குழந்தைகளுக்கு ஆளுமை அளவீட்டு முறையாக மேற்கொள்ளப்படக்கூடிய சோதனை அப்படின்னு கேட்டுட்டு ஆப்ஷன் ஏவில் DAT, option பியில் DAT, option சியில் CAT, option டியில் ஆல் the above அப்படின்னு கேட்டாங்கன்னா சரியான ஆப்ஷன் என்ன சார்னாக்கா CAT என்பது சரியானது. CAT பெரும்பாலும் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அட்டைகள் மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை அட்டைகள் அப்படின்னா 10 அட்டை. இப்போ முர்ரே அண்டு மார்கன் மொத்த அட்டைகள் 30, ஆணுக்கு 10 அட்டை, பெண்ணுக்கு 10 அட்டை, இருபாலருக்கும் சேர்த்து 10 அட்டை. அதனால் ஆணுக்கு எடுத்துட்டோம்னா 20 அட்டைன்னு சொல்லிடுவோம், பெண்ணுக்கு எடுத்தோம்னா 20. அதேமாரி ரோஷா கிங் பிளான் டெஸ்ட்டில் மொத்தம் எத்தனை அட்டைகள்னா 10. அதுக்கடுத்து சில்ட்ரன் அப்பர்செப்ஷன் டெஸ்ட்டில் எத்தனை அட்டைகள் அப்படின்னு பார்க்கும்போது இங்கேயும் 10 அட்டைகள் பின்பற்றப்படுகிறது, 10 கார்ட்ஸ். இதில் என்ன சம்பவங்கள் இருக்கும், என்ன படங்கள் இருக்கும் அப்படின்னா சுற்றுப்புற சூழ்நிலை சார்ந்த படம். எடுத்துக்காட்டாக 3ஆம் வகுப்பு 4ஆம் வகுப்பு குழந்தைங்களுக்கு அழகாக படத்தோடு போட்டிருக்கோம். எப்படின்னா குளம் இருக்கும், குளத்துக்கு பக்கத்தில் மரம் இருக்கும், மரத்தை வந்து கோடாரியால் வெட்டுவாங்க, கோடாரி வந்து தவறி தண்ணியில் விழும், தேவதை வந்து கோடாரியை தூக்கி நிற்பாங்க, தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் படம். இந்த படத்தை வச்சு குழந்தைங்க கதை சொல்லணும் இல்லை? அப்போ குழந்தைகளுடைய அனுபவத்தின் அடிப்படையில் கதைகள் வந்து குறிப்பிடப்படுகிறது. அப்போ இது ஆளுமையை அளவிடுவதற்கு, குழந்தைகளுக்கு ஆளுமை அளவிட பயன்படுத்தக்கூடிய மிக முக்கிய சோதனையாக child apperception test or children apperception test, குழந்தைகளுக்கான புறத்தேற்று நுண்முறையாக லியோபோல்ட் பெல்லக் குறிப்பிடுகிறார்.